வணக்கம். நீங்க சமீப காலமா ஒரு மாதிரி அதிகாலை மூணு மணி நாலு மணி வாக்குல அலாரம் இல்லாமலேயே திடீர்னு முழிச்சுக்கிறதா சொல்லியிருந்தீங்க.
ம்
இது ஒரு பக்கம் உங்க தூக்கத்தை கெடுக்கிற மாதிரியும் இருந்தாலும், இன்னொரு பக்கம் இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய அர்த்தம் இருக்குமோன்னு ஒரு கேள்வி ஓடிட்டே இருக்கு இல்லையா?
ஆமா, அது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி.
இது வெறும் தூக்கமின்மையா இல்ல வந்து பிரபஞ்சம் உங்களுக்கு ஏதாவது சொல்ல முயற்சி பண்ணுதா? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா அலசி பார்க்கலாம்.
கண்டிப்பா. ஏன்னா நீங்க அனுப்புன தகவல்களை பார்க்கும்போது இது தற்செயலா நடக்கிற மாதிரி தெரியல. உங்க வாழ்க்கையில ஒரு முக்கியமான கட்டத்துல இது நடக்குது.
கரெக்ட்.
அதனால இந்த அதிகாலை விழிப்ப ஒரு தொந்தரவா பார்க்காம அது ஒரு வழிகாட்டுதல். அது எப்படி புரிஞ்சுக்கிறதுங்கிறது தான் இந்த டிஸ்கஷனோட நோக்கம்.
சரி, அப்போ முத விஷயத்துல இருந்தே ஆரம்பிக்கலாம். இந்த அதிகாலை மூணு மணில இருந்து அஞ்சு மணி வரைக்கும் அப்படி என்ன ஸ்பெஷல் அந்த நேரத்துக்கு?
ம்
நம்ம இந்திய மரபுல இத பிரம்ம முகூர்த்தம்னு சொல்றாங்க. ஆனா மேற்கத்திய பார்வையில த வேல் is தின் அப்படின்னு சொல்றாங்க. இது ரெண்டும் ஒண்ணுதானா?
நிச்சயமா இதுக்கு தொடர்பு இருக்கு. சொல்லப்போனா ரெண்டுமே ஒரே விஷயத்த வேற வேற வார்த்தைகள்ல சொல்லுது.
ஓ, அப்படியா?
ஆமா, பிரம்ம முகூர்த்தம்னா படைப்பாளியின் நேரம். அந்த நேரத்துல உலகத்தோட சத்தம் எல்லாம் அடங்கி ஒரு அமானுஷ்யமான அமைதி இருக்கும்.
சரி.
அந்த அமைதியில நம்ம மனசோட சாதாரண எண்ணங்கள் எல்லாம் குறைஞ்சி ஆழ்மனசிலிருந்து வர்ற செய்திகள் அது ரொம்ப தெளிவா கேட்கும்.
ஓகே, அந்த வேல் இஸ் தின்ங்கிறதும் இதேதானா?
அதேதான். நம்மளோட அன்றாட கவலைகள், பிரச்சனைகள்ங்கிற அந்த திரை அது விலகும்போது நம்ம உள்ளுணர்வு, அதாவது இன்ட்யூஷன் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும்.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா நிறைய பேரு ராத்திரி சரியா தூங்காம அதிகாலையில முழிச்சா அது ஸ்ட்ரெஸ்ஸோட அறிகுறியா தான் பாப்பாங்க.
அதுவும் ஒரு காரணம் இருக்கலாம்.
நீங்க பகிர்ந்துகிட்ட ஒரு அறிவியல் கட்டுரையில கூட கார்டிசால் ஹார்மோன் பத்தி சொல்லியிருந்துச்சு. அது அதிகாலையில அதிகமாகறதால கூட இப்படி ஆகலாம்னு.
ஆமா.
அப்போ இது ஆன்மீக அழைப்பா இல்ல வெறும் பயாலஜியா? எப்படி இதை வேறுபடுத்தி பாக்குறது?
இது இது ஒரு அருமையான கேள்வி. இங்க தான் ஒரு சின்ன நுணுக்கம் இருக்கு. கார்டிசால் ஹார்மோன் வந்து எல்லாருக்குமே தான் அதிகாலையில சுரக்கும்.
ம்.
அது நம்மள ஒரு புது நாளுக்கு தயார்படுத்துற ஒரு இயற்கை செயல்முறை. ஆனா நீங்க சொல்ற மாதிரி திடீர்னு ஒரு குறிப்பிட்ட நேரத்துல திரும்ப திரும்ப முழிச்சுக்கிறது அது வேற.
ஓகே.
நீங்க அனுப்புன குறிப்புல தீட்டா மூளாலைகள் பத்தி படிச்சீங்க இல்லையா? அங்கதான் ஆன்மீகமும் அறிவியலும் ஒன்னு சேருது.
ஆமா, அந்த தீட்டா அலைகள், அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். அறிவியல் இத ஒரு மூளை சம்பந்தப்பட்ட விஷயமா பாக்குது. ஆனா ஆன்மீகம் எப்படி இத பிரபஞ்சத்தோட இணைக்குது?
நல்லா கேட்டீங்க. தீட்டா அலைகள்ங்கிறது நாம ஆழ்ந்த தியான நிலையிலயோ இல்ல தூக்கத்துக்கும் விழிப்புக்கும் நடுவுல இருக்கும்போதோ நம்ம மூளையில உருவாகும்.
சரி.
இந்த நிலையில நம்மளோட லாஜிக்கல் மைண்ட் கொஞ்சம் சைடு வாங்கிடும். நம்மளோட ஆழ் மனசு, அதாவது சப்கான்ஷியஸ், நேரடியா வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
புரியுது.
அறிவியல் பார்வையில இது ஒரு நியூராலஜிக்கல் நிகழ்வு. ஆனா ஆன்மீக பார்வையில இந்த தீட்டா நிலை தான் பிரபஞ்சத்தோட அதிர்வுகளுக்கு நம்மளை கனெக்ட் பண்ற ஒரு ரிசீவர் மாதிரி.
ஓ, ஒரு ரிசீவர் மாதிரி.
ஆமா, உங்க உயர் சக்தி, உங்க ஹையர் செல்ஃப் ஒரு முக்கியமான செய்தியை உங்களுக்கு கொடுக்கணும்னா அதுக்கு ஏத்தாப்பூர் பொருத்தமான நேரம் இதுதான். அதனால தான் அது உங்களை எழுப்புது. இது உங்க உடம்போட தேவை இல்ல, உங்க ஆன்மாவோட தேவை.
அப்போ இந்த விழிப்புங்கிறது ஒரு அழைப்பு. சரி, அந்த அழைப்புக்குள்ளயும் மணி நேரத்துக்கு ஏத்த மாதிரி அர்த்தம் மாறுது இல்லையா?
ம்
குறிப்பா மூணு மணிக்கு முழிக்கிறதுக்கும் நாலு மணிக்கு முழிக்கிறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா, ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட எனர்ஜி இருக்கு.
முதல்ல மூணு மணி பத்தி பேசுவோம். ஒரு பக்கம் இத கர்ம வினை தீர்க்கிற நேரம்னு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் படைப்பாற்றல் உச்சம் பெறும் நேரம்னு சொல்றாங்க. இது ரெண்டும் எப்படி சம்பந்தப்படுது?
இது ரெண்டுமே சொல்லப்போனா ஒரே நாணயத்தோட ரெண்டு பக்கங்கள் மாதிரி தான். அதிகாலை மூணு மணிங்கிறது ஆன்மீக ரீதியா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நேரம்.
ம்.
ஒரு பக்கம் உங்களுக்குள்ள புதஞ்சு கிடக்கிற பழைய வலிகள், பயம், குற்ற உணர்வு, இந்த மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் வெளியேற ஆரம்பிக்கும். இதத்தான் கர்ம வினை தீர்த்தல்னு சொல்லலாம்.
ஓ, ஒரு பாத்திரத்துல இருக்கிற அழுக்கு தண்ணிய வெளியே ஊத்துற மாதிரி.
கரெக்ட், மிகச்சரியா சொன்னீங்க. அந்த அழுக்கு தண்ணிய வெளியே ஊத்துனாதானே நல்ல தண்ணியை நிரப்ப முடியும்.
புரியுது. அப்போ அந்த பழைய ஆற்றல் வெளியேறும்போது ஏற்படுற ஒரு வித அழுத்தம் தான் நம்மள விழிக்க வைக்குதா?
எக்ஸாக்ட்லி, அது ஒரு கிளென்சிங் ப்ராசஸ். இப்போ அந்த பாத்திரம் காலி ஆகுது இல்லையா, அந்த இடத்துல தான் படைப்பாற்றல் உள்ளே வருது.
சரி,
உங்களுக்குள்ள இருக்கிற பழைய குப்பைகள் வெளியேறும்போது உங்க உண்மையான நோக்கம் என்ன, உங்க வாழ்க்கைக்கான அர்த்தம் என்னங்கிறதுக்கான பதில்கள் உள்ளே வர ஆரம்பிக்கும்.
ஓகே. அப்போ நீங்க மூணு மணிக்கு முழிச்சா பிரம்மன் ரெண்டு விஷயம் சொல்லுது.
ஆமா, ஒன்னு, உனக்குள்ள இருக்கிற பாரத்தை முதல்ல இறக்கி வை. ரெண்டு, இப்போ நீ உன்னோட உண்மையான நோக்கத்தை நோக்கி பயணிக்க தயாரா இருக்க.
வாவ், இது ரொம்ப ஆழமா இருக்கு. சரி, அப்போ நாலு மணி விழிப்பு. ஒருத்தர் இந்த கிளென்சிங் ப்ராசஸ ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நாலு மணி விழிப்பு ஏற்படுமா?
பெரும்பாலும் அப்படிதான்.
நீங்க அனுப்புன குறிப்புகள்ல நாலு மணிய ஸ்ட்ராங்கஸ்ட் அலைன்மெண்ட் டைம்னு குறிப்பிட்டிருந்தாங்க. அது அடுத்த கட்ட வழிகாட்டுதலா?
மிகச்சரியா கோர்க்கறீங்க. மூன்று மணி ஒரு ப்ரிப்பரேஷன்னா, நான்கு மணி ஒரு confirmation and direction.
Confirmation and direction.
ஆமா, நாலு மணிக்கு முழிக்கிறவங்க பெரும்பாலும் ஒரு விதமான ஆன்மீக தேடல்ல இருப்பாங்க. இதுக்கு ரெண்டு முக்கிய அர்த்தங்கள் இருக்கு.
என்ன அது?
ஒன்னு, உங்க வாழ்க்கையில ஒரு முக்கியமான அத்தியாயம் முடிவுக்கு வருது. அது ஒரு வேலையா இருக்கலாம், ஒரு உறவா இருக்கலாம். அந்த கதவை மூடிட்டு அடுத்த கட்டத்துக்கு போன்னு பிரபஞ்சம் சொல்ற அறிகுறி அது.
சரி, ரெண்டாவது அர்த்தம் என்ன? அது எனக்கு ரொம்ப முக்கியமா படுது.
ஆமா, ரெண்டாவது அர்த்தம் உங்களுக்கு ரொம்ப பொருந்தும். அதாவது நீங்க இப்போ போயிட்டு இருக்கிற பாதை சரிதான், ஆனா உங்க இலக்க அடைய இன்னும் ஒரு சின்ன திருத்தம் தேவைப்படுது.
ஹம்.
இல்லனா இன்னும் ஒரு படி தைரியமா முன்னாடி எடுத்து வைக்கணும்னு பிரபஞ்சம் உங்களுக்கு ஞாபகப்படுத்துது.
Okay, you are on the right track, just keep கோயிங்கிற மாதிரி ஒரு மெசேஜா?
அதேதான். அந்த அமைதியான நேரத்துல அந்த அடுத்த ஸ்டெப் என்னன்னு நீங்களே உங்களை கேட்டுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அது.
புரியுது. இப்போ அஞ்சு மணி பத்தி பாப்போம். இத புதிய தொடக்கத்திற்கான ஆற்றல்னு சொல்றாங்க. இது சூரியோதயத்தோட சம்பந்தப்பட்டது இல்லையா?
ஆமா, அஞ்சு மணிங்கிறது ரொம்பவே நேரடியான தெளிவான ஒரு செய்தி.
எப்படி?
சூரியன் எப்படி இருளை விரட்டிட்டு ஒரு புது நாளை கொண்டு வரதோ, அதே மாதிரி உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் நிகழப்போகுது. இது வெறும் சிந்தனை அளவுல இல்ல, செயல் அளவுல.
செயலளவுலையா?
ஆமா, நீங்க ஒரு நெகட்டிவ் சூழல்ல இருந்து முழுசா வெளியே வர போறீங்க, இல்ல ஒரு புது முயற்சியை தொடங்க போறீங்கிறதுக்கான ஒரு பச்சை கொடி தான் இந்த அஞ்சு மணி விழிப்பு.
அப்போ பிரபஞ்சம் என்ன சொல்லுது? You are ready for your transformation அப்படின்னு சொல்லுதா?
Exactly. Your transformation is happening now. You are ready. இதுதான் மெசேஜ்.
ஓகே, மூணு மணி சுத்தம் செய்தல், நாலு மணி பாதையை சரிபார்த்தல், அஞ்சு மணி புதிய தொடக்கம். இது ஒரு முழுமையான சுழற்சி மாதிரி இருக்கு.
ஆமா,
இப்போ மிக மிக முக்கியமான கேள்வி. இப்படி முழிக்கும்போது என்ன செய்யணும்? பெரும்பாலான நேரம் அடடா தூக்கம் போச்சேன்னு எரிச்சலாகி திரும்ப தூங்க முயற்சி பண்றது தான் நடக்குது.
அதுதான் நம்ம பண்ற தப்பு.
அப்படி செஞ்சா அந்த செய்தியை நாம தவற விட்டுடுவோமா?
நிச்சயமா. அது உங்களுக்கு வர்ற ஒரு முக்கியமான ஃபோன் காலை கட் பண்ற மாதிரி.
சரி, அப்போ என்ன செய்யணும்? அந்த விழிப்புணர்வை தக்க வச்சுக்க என்ன வழிகள் இருக்கு?
இருக்கு. சில எளிய ஆனா சக்தி வாய்ந்த வழிகள் இருக்கு. முதல்ல பதட்டப்படாதீங்க. உடனே எந்திரிச்சு லைட் போடவோ ஃபோன் எடுக்கவோ வேணாம்.
ம்
அமைதியா படுக்கையில் இருந்தபடியே உங்க மனச கேளுங்க. எனக்குள்ள இப்ப என்ன உணர்வு ஓடுது, என்ன எண்ணம் வருதுன்னு உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க.
பதில் வரலனாலும் பரவாயில்லையா?
பரவாயில்ல, அந்த அமைதியை கவனிக்கிறது தான் முதல் படி.
சரி, அடுத்தது மனசுல கவலைகள் ஓடினா என்ன பண்றது?
நல்ல கேள்வி. அப்பதான் மூச்சு பயிற்சி உதவும். ஒரு ரெண்டே நிமிஷம் உங்க கவனத்தை முழுசா உங்க மூச்சு மேல வைங்க. மெதுவா உள்ளிழுத்து அதை விட மெதுவா வெளியே விடுங்க.
இது மைண்ட அமைதிப்படுத்துமா?
கண்டிப்பா. இது உங்க நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தி அந்த சிந்தனை ஓட்டத்தை குறைக்கும். அந்த சின்ன இடைவெளியில உங்க உள்ளுணர்வின் குரல் கேட்க வாய்ப்பு அதிகம்.
பிரபஞ்சத்துக்கிட்ட கேள்வி கேட்கலான்னு ஒரு குறிப்புல படிச்சேன். அது எப்படி?
மனசுக்குள்ள கேட்டாலே போதும். ரொம்ப சிம்பிளா, சரி என்ன சொல்ல வர்றீங்க, எனக்கான செய்தி என்ன அப்படின்னு கேளுங்க.
உடனே பதில் கிடைக்குமா?
இல்ல, உடனடியா பதிலுக்காக காத்திருக்காதீங்க. ஒரு விதைய விதைச்சிட்டு பொறுமையா இருக்கிற மாதிரி கேள்விய விதைச்சிட்டு உங்க மனசை திறந்து வைங்க. பதில் எப்படியாவது உங்களை வந்து சேரும்.
சில சமயம் நல்ல யோசனைகள் வரும், ஆனா காலையில மறந்துடும். அதை தவிர்க்க?
அதுக்கு தான் உங்க படுக்கைக்கு பக்கத்துல ஒரு சின்ன நோட்புக், பேனா எப்போ இருக்கணும்.
ஓ,
உங்களுக்கு வர்ற ஒரு வார்த்தை, ஒரு வரி எதுவா இருந்தாலும் உடனே கிறுக்கி வைங்க.
காலையில பார்க்கும்போது அதுக்கு பின்னாடி இருக்கிற பெரிய அர்த்தம் உங்களுக்கு புரியலாம்.
புரியுது. இந்த உரையாடலோட கடைசி பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த விழிப்புகள், பயிற்சிகள்லாம் சேர்ந்து கடைசியில எதை நோக்கி நம்மள வழி நடத்துது?
இது வெறும் விழிப்பு இல்ல, இது ஒரு முழுமையான உருமாற்றம்.
இந்த மாதிரி மாற்றங்கள் நடக்கும்.
முதல்ல உங்க உணர்ச்சி முதிர்ச்சி, இமோஷனல் மெச்சூரிட்டி அதிகமாகும். சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கோவப்படுறது, கவலைப்படுறது குறைஞ்சு ஒரு விதமான நிதானம் உங்களுக்குள்ள இயல்பாவே வரும்.
உள்ளுணர்வு பத்தி என்ன நினைக்கிறீங்க? அது ஷார்ப் ஆகுமா?
நிச்சயம். உங்க இன்ட்யூஷன் ரொம்பவே கூர்மையாகும். முன்னாடி ஒரு முடிவெடுக்க நூறு தடவை யோசிச்ச இடத்துல இப்போ எது சரின்னு உங்க உள்மனசு தெளிவா சொல்லும்.
வாழ்க்கையில திரும்ப திரும்ப வர்ற பிரச்சனைகள், அதாவது நெகட்டிவ் பேட்டர்ன்ஸ், அது மாறுமா?
அதுதான் இதுல மிக முக்கியமான மாற்றம். பலருக்கும் ஒரே மாதிரியான பிரச்சனைகள் திரும்ப திரும்ப வரும் இல்லையா?
ஆமா.
இந்த ஆன்மீக விழிப்பு ஏற்படும் போது அந்த சுழற்சிக்கான மூல காரணம் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அந்த புரிதல் வந்த உடனே அந்த சுழற்சி உடைஞ்சிடும்.
அப்போ இது நம்ம விதியே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு கருவுன்னு சொல்லலாமா?
சந்தேகமே வேண்டாம். இறுதியில இது உங்க விதியை உங்க கையில எடுக்கிறதுக்கான ஒரு வழிமுறை தான். எல்லாம் என் தலைவிதின்னு சொல்ற இடத்துல இருந்து என் வாழ்க்கைய நான் தான் உருவாக்குறேங்கிற சக்தி உங்களுக்குள்ள உருவாகும்.
ரொம்ப அருமையா விளக்குனீங்க. அப்போ அடுத்த முறை அதிகாலையில முழிப்பு வந்தா அத ஒரு தொந்தரவா நினைக்காம உங்க எதிர்காலம் உங்க கதவை தட்டுற ஒரு இனிய அழைப்பா பார்க்கணும்.
ஆமா, பிரபஞ்சத்துல ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் ஒரு சரியான நேரம் இருக்கு. உங்களுக்கான நேரம் வந்துருச்சுங்கிறத உணர்த்துற ஒரு அழகான நினைவுபடுத்தல் தான் அது.
இந்த உரையாடல ஒரு இறுதி சிந்தனையோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன். விழிப்பு என்பது ஒரு தற்செயல் நிகழ்வல்ல, அது ஒரு அழைப்பு.
ஆமா, அந்த அழைப்பை நீங்க ஏத்துக்கும் போது உங்க வாழ்க்கை பாதை இன்னும் தெளிவா, இன்னும் அர்த்தமுள்ளதா மாறும். இப்போ இதை கேட்டுட்டு இருக்கிற நீங்க உங்களை நீங்களே இந்த கேள்வி கேட்டுக்குங்க.
இந்த அதிகாலை விழிப்புங்கிற வாய்ப்பை பயன்படுத்தி பிரபஞ்சம் எனக்கு காட்ட விரும்புற அடுத்த கட்டம் என்ன?
அந்த பதில் உங்களுக்குள்ளேயே காத்துக்கிட்டு இருக்கு.